குரு சொன்னார், என்ன பாதியில் போயிட்டு இருக்கிற, நீ என்ன தீட்சை வாங்கின, என்ன எப்படி இருக்க வேண்டிய ஆள் ஏன் அப்படி இருக்கிற, நீ கிளம்பி உடனே நீ இமயமலை வா, ரிஷிகேஷ் வர சொல்லுவார். என் குருஜி பார்த்தீங்கன்னா அவர் அகோரி பாபா. அவர் பேர் வந்து முழு பேர் வந்து சச்சிதானந்தன்னு சொல்லுவாங்க. அது வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. அகோரி பாபான்றது காமன் பேர். அகோரி பாபா யார் கேட்டாலும் அகோரி பாபா தான் சொல்லுவோம். அவர் பொதுவாக வந்து உருவத்தை வந்து அவர் வழிபாடை பண்ணுறதுக்கு அவர் ஒத்துக்கவே மாட்டார். அவர் சொல்லுவார், என் ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணுறது, என்னை வச்சு வெளிக்காட்டுறது அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியவாக்கு வாங்கியிருக்காரு. அதால் பொதுவாக அவர் ஃபோட்டோவோ அவர் யார்கிட்டயும் சொல்றது கூட அவர் பேர் மட்டும்தான் அகோரி பாபா மட்டும்தான் நான் சொல்வேன். ஏன் சொல்கிறேன்னா அவர் அகோரி பாபா அவங்க நிறுவனமாக இருப்பாங்க. பொதுவாக தன்னை அவங்க அவங்க சொல்கிறது என்னன்னா, இந்த கண்ணில் பார்க்கக்கூடாது. பொதுவாக நம்ம நம்ம வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணும்போது வெளி கண்ணில் தான் உங்களால் அவங்கள பார்த்து வழிபாடு பண்ண முடியும். உள்ள உணர்வோட உங்களால் பார்க்க முடியாத ஒரு இதுக்கு ஆகிடும்போது நான் வெளியிலே அவர் வச்சிடும், உள்ள நான் என்னால் வைக்க முடியாது. எனக்குள்ளே நீ பிரதிஷ்டை பண்ணு, அப்போ தான் நான் உன்னை முழுமையாக என்னால் சரணாகதி ஆக முடியும், நீ அப்போ தான் முழுமையாக நீ சரணாகதி ஆக முடியும் அப்படின்றது அவர் சொல்லியிருக்காரு. அதுக்கு பிறகு தான் பார்த்தீங்கன்னா நான் முழுமையாக அவருடைய வழிபாட்டில் பண்ணும்போது அப்போ ஒரு வாட்டி எனக்கு நல்லடக்கம் பண்ணும்போது ஆறு பிரசாதம் நாங்கள் எடுத்து குழியில் எடுத்து அந்த பிரசாதத்தை எடுத்து நல்லடக்கம் பண்ணலான்னு போகும்போது
உடலை வந்து நீங்கள் பிரசாதம் தான் சொல்லுவீங்க இல்லையா? ஆன்மீக ரீதியாக
ஆன்மீக ரீதியாக நான் பிரசாதம் தான் சொல்லுவேன். அது சவன்னு சொல்லவும் கூடாது. நான் ஆமாம், இறந்த உடல் நான் பிரசாதம் தான் சொல்லுவேன்.
இறந்த உடலை நீங்கள் பிரசாதம் தான் சொல்லுவீங்க. சரி, சொல்லுங்கள். அந்த ஆறு உடல்கள்
அந்த ஆறு உடல்களை பார்த்தீங்களா எடுத்து அடக்கம் பண்ணோம். ஃபஸ்ட்டு உடல் எடுத்து வச்சுட்டோம். செகண்ட் உடல் என்னுடைய நண்பர் அவர் ராமன், அவர் எடுத்து உள்ளே வைக்கும்போது வெட்டின குழியில் நாங்களே வீரோம். ஃபஸ்ட்டு மண் சரியுது, அவர் உள்ளே வீறாரு. செகண்டு நான் வீ இது இது பிரசாதம் மேலே அவர் மேலே பிரசாதம் விந்துடுச்சு. அதுக்கு மேலே நான் வீறேன், போட்டு சரிஞ்சு விட்டுடுச்சு. சரிஞ்சிட்டு மண் சரியுது. அப்போ தான் சொன்னார், வெட்டின குயில் நாங்களே போய் வீழ்ந்தோம், இதுதான் கருமான்னு சொல்லுவோம். இது இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா தோஷம்னு சொல்லுவாங்க. நமக்கு வந்து தலைக்கு வந்து தலைப்பாடை போன மாதிரி. இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா சில விஷயங்கள் எல்லாமே
நீங்கள் ஒரு உடலை புதைக்கிறதுக்காக கொண்டு போய் வைக்கிறீங்க, அதில் நீங்களே அந்த குழியில் விழுந்துடுறீங்க.
அந்த குழியை தவறி தள்ளுது, இதுதான் துர்வான்மான்னு சொல்லுவாங்க. ஏன் அந்த ஆன்மா தள்ளிச்சு அப்படின்னு போட்டு எங்கள் குரு கிட்ட நான் கேட்குறேன். நான் இது வரைக்கும் எவ்வளோ பண்ணோம், எந்த விஷயம் நடக்கல, ஏன் இது மட்டும் எங்களை பண்ணுது, போக போக எங்களை தொந்தரவு பண்ணுது அப்படின்னு போது தான் குரு சொன்னார், அகால மரணமும் நடக்கும்போது ஒரு ஆன்மா வந்து அந்த உடல் அந்த உடல் சரீரம் வந்து அந்த ஆன்மா உள்ளே போய் அது ஒர்க் பண்ணுற அளவில் உடல் ஒத்துழைக்காது, உடல் வேலை செய்யலை, அது தனியாக இருக்குது. ஆனால் அந்த உயிர் அந்த ஆன்மா என்ன சொல்லுது, அந்த உடலை போய் எப்படின்னா ட்ரை பண்ணி திரும்பி நான் அந்த உலக வாழ்வில் வாழணுன்றது ட்ரை பண்ணிட்டு இருக்கும். நீ எடுத்து நான் அடக்கம் பண்ணி அதை குழியில் வச்சு நீ அதை மண்ணை மூடி அதுக்கு தேவையான சாங்கியம் பண்ணி கற்பூரம் ஏற்றிட்டா அப்பயே அந்த உடலும் அந்த ஆன்மாவும் கட் பண்ணி விட்டுடணும். அது கட் பண்ணி விட்டுரும். விடும்போது அது எப்பயுமே உள்ளே வந்து சேர முடியாது. அந்த கோபம் வெளிப்பாடு எங்களை கண்டிப்பாக நாங்கள் செய்கிறது புண்ணிய காரியங்கள் தான், எதிர்பார்த்து செய்யலை, யாருக்கிட்டையும் அதை வந்து துன்பப்படுத்தவும் செய்யலை. ஆனால் அந்த ஆன்மா பொறுத்த அளவு இதை ட்ரை பண்ணிகிட்டே இருக்கும், வரணும் வரணும். அப்போ பண்ணும்போது எங்கள் மேலே இருக்கிற அந்த கோபம் இருந்துகிட்டே இருக்கும். சில ஆன்மாக்கள் வந்து எங்களை பிளஸ் ஆன்மா எங்கள் மேலே கோபமாக இருக்கும், சில ஆன்மா புண்ணிய ஆன்மா எங்களை பாதுகாக்கும். அந்த புண்ணிய ஆன்மாவுடைய பாதுகாப்பு தான் இன்னைக்கு வரைக்கும் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன். இல்லைன்னா என்னால் இங்கே உட்கார முடியாது. அதே போல் ஆன்மா வந்து பின்தொடங்கிட்டே இருக்கும், நம்மளை வரும், நம்மளை தொந்தரவு பண்ணும்.
ஒரு வாட்டி என் நண்பர் என்ன பண்ணுறாரு, ஆன்மா பற்றி சொன்னாவே கிண்டல் பண்ணுவார், இதெல்லாம் பொய், இதெல்லாம் இதெல்லாம் நம்பிட்டு இருக்கேன்னு. ஒரு வாட்டி என்ன பண்ணுறாரு, என் கூட நல்ல எடுக்குது வர்றாரு வராரு கூட வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து ஒரு பிரசாத் வைக்கும்போது அந்த தலையில் இந்த பிளட்டு, அந்த நச்சு நீருன்னு சொல்லுவாங்க, இறந்த உடனே நீர் வழிஞ்சிட்டே இருக்கும். அந்த நீர் வந்து அவர் சட்டையில் பட்டுருது. நான் அப்பயும் சொல்லிட்டேன், சட்டை எடுத்துகிட்டு போய் வீட்டில் ஃபயர் பண்ணிவிட்டு சட்டை போட்டு போகாத, கழட்டி தூக்கி போட்டு போடான்னு. அவன் கேட்காத எடுத்துன்னு போய் சட்டை பாத்ரூம் வச்சுட்டு குளிச்சுட்டு குளிச்சுட்டு என்னை பார்க்க வந்துட்டார். திடீர்னு எங்கிட்ட வராரு, நைட்டில் நானும் அவர் தான் படுத்துட்டு இருக்கோம். திடீர்னு நான் படுத்துருக்கும்போது மணி பன்னெண்டரை மணிக்கு ஆட்டோமேட்டிக் கதவு அதுவாக திறக்குது. அவர் நான் நான் படுக்கும்போது நார்மலாக எப்பயுமே நான் படுத்து தியானம் பண்ணிக்கிட்டு நித்திரையில் நேராக பகவானை வேண்டிக்கிட்டே நான் படுத்து தூங்கிடுவேன். எப்போ பண்ணால் மந்திராசே சொல்லிட்டு இருப்பேன். பண்ணிட்டு இருக்கும்போது நான் அவர் என்ன பண்ணுறேன், அவர் அவர் என்னை பார்க்குறாரு, என் கண்ணு ஓப்பன் வைக்கிற மாதிரியே தெரியுது. ஒரு கோமா பேஷண்ட் எப்படி நம்ம அப்படியே பார்த்துட்டு இருப்போம், அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்க மாதிரியே அவருக்கு தோண ஆரம்பிச்சிடுச்சு. அவருக்கு பயம் வந்துடுச்சு, என்னடா இவன் செத்த போன மாதிரி இவன் படுத்துட்டு இருக்கான் அப்படின்னு பயம் வந்து ஒரு ரெண்டு செகண்ட் என்ன ஆகுது, எ என்கிட்ட இருக்கிற கட்டலை அவர் பக்கத்தில் படுத்துக்கிறவர் தூக்கி அவர் அடிக்குது செவுத்துல. கீழே வீரர் தமான்னு விழுந்தோடனே கதவு தானாக திறக்குது. கீழே விழுந்தோடனே இவர் கத்துறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கிறிஸ்டின் வந்து அவர் ஜீசஸ் வழிபாடு அதிகமாக, நல்ல மனிதர். எனக்கு ஜீசஸ் ரொம்ப பிடிக்கும். அவர் ஜீசஸ் வழிபாடு என்ன பண்ணுவார், திடீர்னு ஏன் சொன்ன அல்லேலூயா என்னை காப்பாத்தேன் கர்த்தர் வாருங்கள், சாத்தான் உள்ள பூந்து விட்டது வாருங்கள் வாருங்கள் கத்துறாரு. நாங்கள் தங்கிக்கிட்டு வேலூர் ஸ்ரீபுரத்தில் தங்கியிருக்கேன். இந்து கோவிலே கெஸ்ட் ஹவுஸ் கொடுத்துருக்காங்க. நாங்கள் செய்கிற தர்மத்துக்கு அவங்க வந்து எப்போ வந்தாலும் என்னை தங்கத்துக்கு ரூம் கொடுப்பாங்க. அந்த ரூமில் நான் தங்கிட்டு இருக்கேன். இவன் வந்தோடனே ம நைட்டு பன்னெண்டு மணிக்கு கோவில் இருக்கிற கெஸ்ட் ஹவுஸில் போயிட்டு அல்லேலூயா வாருங்கள் கர்த்தர் வாருங்கள் சாத்தான் பூந்து விட்டது அப்படின்னு கத்த ஆரம்பிச்சிட்டாரு. யோ கத்தாதியா, இது இந்து கோயில, உன் உன்னை மட்டும் இல்லை என்னையும் தூக்கி வெளியே போட்டுருவாங்க, கத்தாத கத்தாத. நான் எல்லா மதமும் சம்மதம் நினைக்கிற ஆள் நான். இந்த மதம் தான் பெருசு அந்த மதம் தான் சிறுசுன்னு நினைக்க மாட்டேன். அஞ்சு விரல் ஒன்று தான், அஞ்சு விரல் இருந்தால் தான் அந்த கை, இந்த இந்த அஞ்சு விரல் இருந்தால் தான் இந்த கைக்கு நல்லது. இதில் ஒன்று போனால் கூட அது மொட்டையாக தான் இருக்கும். அந்த மாதிரி நினைக்கிற ஆள் நான். கத்தாதியா வெளியே கூட போய் பேசிக்கலாம் கத்தா இல்லை, சாத்தான் வந்து விட்டது மணிமாறன், ஆவி வந்து விட்டது, ரத்தம் சிந்துதான், அட பாவி கத்தாதியா திடீர்னு ஓடி போயிட்டு. எப்பயுமே என் குரு எனக்கு ஒரு சில மந்திரா சொல்லிக்கிறாங்க. ஆன்மா வரும்போது எனக்கு நேரடியாகவே நான் நான் பார்த்துருக்கேன். ஏன்னா நான் மயானத்தில் தான் வந்து சுடுகாட்டில் தான் வந்து காசியில் வந்து அரிச்சன் சுடுகாட்டில் தான் நான் தீட்சையை வாங்கியிருக்கேன். எனக்கு அந்த ஆன்மாவுடைய மந்திரம் எல்லாமே தெரியும், என்ன ஆன்மா உள்ளே வந்துக்குதுன்னு. நான் சொன்னேன் ஆன்மா தான் பார்க்கலன்னு இல்லை, பார்த்துக்கடா அப்படின்னு நினச்சின்னு மனசை நினச்சின்னு ஓடி போய் ஒரு டம்ளாரில் தண்ணி கலந்து விபூதி அவர் கொடுத்துருந்தார். விபூதி வந்து ஒரு மிகப்பெரிய மருந்து சார். அது அது நீங்கள் சைக்கலாஜி கூட எடுத்துக்கலாம். டக்குன்னு ஒரு அதிர்ச்சி ஆகும்போது ஒரு இதை இதான் மருந்துன்னு கொடுத்தீங்கன்னா அவன் நோயிலிருந்து வெளியே வந்துடுவான். அந்த மாதிரி ஒரு சில சம்பவங்கள் நடந்துருக்கு. டக்குன்னு அதை போட்டுட்டு இது மருந்து டக்குன்னு குடிய ஆவி வெளியே போயிட்டோம். உடனே டக்குன்னு குடிச்சிட்டாரு. குடிச்சோடனே அப்பா இப்போதான் எனக்கு ஃப்ரீயாக இருக்குது, எதோ என்னை விட்டு போன மாதிரியே இருக்குது, என்ன நடந்தது தெரியல, சொ சொல்லுங்க சாமி சொல்லுங்க சாமின்னு. ஐயோ ஒன்றும் நடக்கலை, நீ தான் ஆவி பார்க்கணும் ஆவி பார்க்கணும்னு ஆவி வந்துடுச்சு, எப்படி இருந்துச்சு டைட்டில் நினச்சி, ஏன் வச்சுன்னு குடும்பம் நடத்த வேண்டியதானே, ஏன் விட்டுட்டேன்னு கேட்டேன். அவ்வளோ சீக்கிரம் ஏன் விட்டேன், வச்சு நீ ஏன் குடும்பம் நடத்த வேண்டியதானேன்னு. நான் அப்போ சொன்னேன் சரி சரி வா ஒரு டீ சாப்பிட போகலாம், நைட் பன்னெண்டரை மணி.
கரெக்டாக ஒன்றரை ஆயிடுச்சு இதெல்லாம் நடந்து முடிக்கிறதுக்கு. திடீர்னு கீழே வந்து நாய் வந்து ஊழையிடுது. நாய் ஊழையிடும் போது பொதுவாக வந்து இந்த பிரபஞ்ச சக்தியில் இயற்கைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அதில் காலபைரவர்னு சொல்லுவோம் நாங்கள், நாங்கள் நாயின்னு சொல்ல மாட்டோம். அந்த காலபைரவருக்கு வந்து இயற்கையாகவே வந்து பிரபஞ்ச சக்தி முன்னாடி நடக்கிறது ஃபுல்லாகவே அதுக்கு தெரியும். அந்த ஆன்மா சக்தி போகிறது இதெல்லாம் தெரியும். இப்போ அறிவியல் படி பார்த்தீங்கன்னா கேமரா சொல்லலாம். கேமராவில் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மா பதிவாகிற மாதிரி ஒரு சம்மந்தம் இல்லாத ஒரு ஷோல் போகும். எப்பயுமே ஆன்மா வந்து இனி நம்ம நினைக்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா உருவத்தோடலாம் இருக்காது. எல்லாமே என்ன நினச்சிக்கிறதுனா ஒரு பெரிய உருவம் இருக்கும், ஜடாமுடி இருக்கும், வெள்ளையில் இருக்கும், புகை வரும் அப்படின்றதெல்லாம் பொய். அப்படியெல்லாம் இல்லை வேலை. ஆன்மா வேறு, ஆவி வேறு. ஆவின்றது என்னன்னா நம்முடைய உடம்புல இருக்கிற ஆவி, ஆன்மா உன்னை துன்பப்படுத்தும், ஆவி தான் உன்னை துன்பப்படுத்தும். அதுதான் இது இது கம்ப்யூட்டர் பண்ணி பேய் அடிச்சிருச்சு, பூதம் அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் நடந்த சம்பவம் எதனால இவருக்கு இந்த சூழ்நிலை வந்துச்சுன்னா, இவருக்கு ஆன்மா வரல, ஆவி வந்துச்சு. ஏன் ஆவி வந்தது? இவர் அந்த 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 நச்சு நீர் இவர் உடம்புல பட்டது. அந்த அந்த எண்ணால இவரை பாதிக்கப்பட்டு இவர் படுக்கும்போது அதே இதை ஸ்கேன் பண்றாரு, அது அப்படியே நடக்குது. அதுக்கு தான் வந்து நை இரவுல படுக்கும்போது இறைவனை வழிபாடு பண்ணி நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதுதான் பதிவாகும். ஏன்னா நம்ம மைண்ட் வந்து அவ்வளோ ஃப்ரெஷ்ஷானது. நீ நான் என்ன நினைக்கிறேன்னா அது அப்படியே நடந்துடும். ஆனால் அதுக்கு தான் வந்து அந்த காலத்துல விவேகானந்தன் சொல்லியிருக்காரு, என்ன நினைப்பாயோ அதுவே ஆயிடுவேன். நீ கடவுள் நினைச்சா நீ கடவுள் தான், நீ மனுஷன் நினைச்சா நீ வந்து மனிதர் தான். ஸோ இந்த மாதிரி சொல்லும் போது அவர் நான் இப்போ பேசிட்டு இருக்கும்போது டீ சாப்பிட்டு பேசும். சரி உனக்கே இந்த நிலமை, சட்டை வச்சு அவங்க நிலமை என்ன, வீட்டில் வச்சு என்னயா பண்ணேன்னா வச்சுட்டு வந்துட்டுன்றது. சரி அந்த அன்டைமில் வீட்டுக்கு போக முடியாது. காலையில் ஒரு அஞ்சரை மணிக்கு இவர் பைக்கில் கூட்டின்னு வீட்டுக்கு போகணும். போனால் எல்லாம் வீட்டில் வாசலில் உட்காந்துங்கிறாங்க. என்னங்க ஆச்சுன்னா நைட்லாம் கரண்ட் இல்லை, இவர் போனதுலேருந்தே கரண்ட் இல்லை, வீட்டில் ஏதோ போன மாதிரி இருக்குது, வந்த மாதிரி இருக்குது, ஏதோ கருப்பு கருப்பாக போகுது, திடீர்னு கிச்சனில் தமான்னு வீயுது, பூனை கத்துது, எங்களை பயந்துங்க நாங்கள்லாம் வந்து வெளியே படுத்துங்கிறோம், வெளியே வந்து உட்காந்துங்கன்னாங்க. அப்போ நான் சொன்னேன் இதுதான் நடந்தது, இவரும் படுக்கலை, நைட்லாம் அங்கே ரூமில் இந்த மாதிரி நடந்துருச்சு. உடனே எடுத்துகிட்டு வந்தால் ஃபயர் பண்ணி அது ஒரு சில சாங்கெல்லாம் பண்ணி அந்த தோஷங்களை நிவர்த்தி பண்ண பிறகு தான் இன்னைக்கு வரைக்கும் அவர் ஆன்மானா அவருக்கு பயந்து நடப்பார். அதுக்கு பிறகுதான் அவர் என்ன பண்ணுச்சு, குடும்பத்துலேருந்தே பிரிச்சிருச்சு. அவர் நம்பவே மாட்டார். கொஞ்ச நாள் அவங்க அவருக்கு மேரேஜ் ஆகி மூணு குழந்தைங்க. அந்த அக்கா அவங்க ஒரு நல்ல ஆன்மா, அவங்க சர்வீஸ் புரிஞ்சுக்குவாங்க. இது என்ன பண்ணுச்சு, இந்த ஷோல் இவர் உடம்புல இல்லை இல்லைன்னு சொன்னார் இல்லையா, இவர் உடம்புல உள்ள போன குடும்பத்தையே பிரிச்சு விட்டுடுச்சு. பிரிச்சு விட்டு ஒரு வருஷம் குடும்பத்தில் இல்லை, தன்னந்தனியாக இருந்தார். அதுக்கு பிறகுதான் முழுமையாக நம்ப ஆரம்பிச்சார். இன்னைக்கு என்னையே என்னை உயிரோட விட்டு இருக்கு, என்னையே விட்டுக்குன்னா நான் ஒன்றும் மேரேஜ் பண்ணல, நான் தீட்சையில் இருக்கேன். பதினாறு வருஷம் இருபத்தி ஒரு வயசுல தீட்சை எடுக்கிறேன், சிவகர்ம யோகின்னு ஆன்மீக தேடுதலில் இருக்கேன். ஸோ தீட்சையில் இருக்கிறதால நான் மேரேஜ் பண்ணக்கூடாது. மெயினாக என்னுடைய குரு சொன்ன ஒரே விஷயம் என்னன்னா, நீ தீட்சையில் இருக்கும்போது குடும்ப வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்ட்டார். மெயின் பற்றற்ற நிலையில இருக்கணும், தாய் தந்தைக்கு வேண்டிய ச கடமைகளை செய்யணும், அவங்கள செய்ய வேண்டிய முழுமையான கடமை செஞ்ச பிறகு தான் நீ இங்கேயே வரணும். இல்லை நான் இங்கே இங்கே எனக்கு பொதுவாக இங்கே இருக்கணும்னு எனக்கு விருப்பமே இல்லை. நான் கவனம் இமயமலையில போயிடலாம், இங்கெல்லாம் மக்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கணும், மக்கள்கிட்ட உள்ள ஜாயிண்ட் ஆக கூட நினச்சிட்டு இருந்தேன்.